எல்லாருக்கும் வணக்கம். எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம், இந்த எனுமரேஷன் ஃபார்ம் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் ரொம்பவே பீதி அடைஞ்சிருக்காங்க. ஐயோ, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது, இதுல நிறைய டீட்டெயில் கேட்டிருக்காங்க, தப்பா ஃபில் பண்ணிட்டா என்ன பண்றது, என் அப்பா பத்தி தாத்தா பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, இதுல எப்படி நான் அவங்கள பத்தி ஃபில் பண்றது அப்படின்லாம் ரொம்ப பேனிக் ஆகி, ஐயோ இது என்னுடைய ஓட்டுரிமையை பறிக்கிறதுக்காகத்தான் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்காங்கன்னு கூட நிறைய பேர் சொல்றதை கேட்க முடியுதுங்க. ஆனா இது புது விஷயம் கிடையாது, காலம் காலமா நடக்கிறதா கடைசியில ரெண்டாயிரத்தி நாலுல வந்து நடந்துச்சுங்க. ஸோ இது எல்லாமே சிம்பிள் ப்ராசஸ் தான். இதுல நீங்க ஃபார்ம் தப்பா ஃபில் பண்ணிட்டீங்கனாலும் சரி, சில டீட்டெயில் உங்களுக்கு தெரியலனாலும் சரி, இது எல்லாத்துக்குமே மாற்று வழி அப்படிங்கிறது இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஆன்லைன்ல ஃபில் பண்றதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்ல நீங்க உள்ள போய் லாகின் பண்ணி அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் கேட்குங்க. அதெல்லாம் நீங்க ஃபில் பண்ணிட்டு போய் உங்க ஃபார்மை நீங்க சப்மிட் பண்ணிக்கலாம். உங்களோட relative, அதாவது உங்களுடைய பேரண்ட் டீட்டெயிலுமே வந்து இந்த வெப்சைட் மூலமா எடுத்துக்கலாம். அவங்களுடைய நேம் இல்லைன்னா அவங்களுடைய ஓட்டர் ஐடியோட நம்பர், ஸோ இதெல்லாம் போட்டு ஸோ அவங்களோட டீட்டெயிலும் நீங்க இதுல இருந்து எடுத்துக்கலாம். இல்லைங்க, நான் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது நிறைய தப்பு பண்ணிட்டேன், எனக்கு பேரண்டோட டீட்டெயில் எடுக்கவே முடியல, ஸோ என்னவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல ஃபர்ஸ்ட் உங்களுடைய டீட்டெயிலை நீங்க கரெக்டாக ஃபில் பண்ணி எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கறத நீங்க கொடுத்துருங்க. டிராஃப்ட் வந்து வெளியில வந்துடும். டிராஃப்ட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய அந்த ஃபார்ம்ல ஒரு சில மேட்சஸ் இருக்காது, உங்களுடைய வீட்டுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். அப்பதான் நீங்க வந்து அந்த பதிமூணு ப்ரூஃப் சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ அந்த ஒரு ப்ரூஃபை நீங்க எடுத்துட்டு போய் சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதன் பிறகு அதை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட்ல உங்களுடைய பெயர் வந்துடும். நெக்ஸ்ட், எனக்கு இப்பதான் எயிட்டீன் ஆகுது, நான் வந்து நியூவா ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும், நானும் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுமான்னு கேட்டா வேண்டியது இல்லைங்க. இந்த டிராஃப்ட் எல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஃபார்ம் சிக்ஸ் ஃபில் பண்ணி ஆஸ் யூஷுவல் எப்படி நியூ ஓட்டர் ஐடி அப்ளை பண்றீங்களோ அந்த மாதிரி போய்க்கலாம். ஒரு சிலருக்கு சில சேஞ்சஸ் வேணும், ஒரு சிலருக்கு என்னோட ஓட்டே மிஸ் ஆயிடுச்சு, நான் நியூவா வந்து ஓட்டு வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா, ஸோ இது எல்லாமே வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபார்ம் செவன் ஃபார்ம் எயிட் இதெல்லாம் நீங்க ஃபில் பண்ணி ஆஸ் யூஷுவல் ப்ராசஸ் அப்படியே போகுங்க. ஸோ இந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர் இறந்து போனவங்களுக்கும் ஓட்டு இருக்கும், ரெண்டு ஓட்டு ஒரே ஆளுக்கு ரெண்டு பக்கம் இருக்குங்க. ஸோ அதை எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு ஸோ இந்தியன் சிட்டிசனுக்கு கரெக்டான ஒரு ஓட்டுரிமை அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே இந்தியன் சிட்டிசன் தான், அதனால கண்டிப்பாக நமக்கு ஓட்டு இருக்கும், இல்லாம போறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ இல்லை அப்படின்னா நம்ம எந்த லெவலுக்கு போய் கூட நம்மளுடைய ஓட்டை நம்ம வாங்கிக்கலாங்க. ஸோ அதனால இங்க நீங்க பேனிக் ஆயிக்காதீங்க. சொல்ற அந்த பேசிக் டீட்டெயிலை மட்டும் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. Thank you.